நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க அது வந்து இ கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவானன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையை விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்க வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் உன்னை உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன் தம்பி சாவடிச்சிருவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா உங்கள் குடும்பத்தையே நான் இன்னும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலியமாக ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்குனே தெரியாது நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ விடு எங்கள்கிட்ட பவர் இருக்குது நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அதை அக்ரிமெண்ட்டில் கையெடுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டேயும் சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருந்தாங்க நான் அதனால நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாதம் நீ செய்யுமா உன்னை உடனே அமுச்சிடுவேன் வேற பொண்ணு வந்த உடனே ஒன்று அமுச்சிடுவோன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க அன்றைக்கி ஒரு நாள் என் கண்ணத்துல அரைஞ்சவங்க தான் ஏழு மாசமா நான் வேலை செய்கிறேன் ஏழு மாசமாவே என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் நடிப்பாங்க அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம் அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்து தூங்கணும் அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில் எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காய பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ ப்ளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானாக தான் சரி பண்ணிக்கணும் மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே ச கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க என்னால் எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால் செய்ய முடியல அவங்க வெளியே போறது நிறுத்திட்டு அங்கே போகலை எனக்கு டைமுக்கு நீ வரல என் கூட எனக்கு ஹெல்ப்னால வர முடியாது என்ன வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்குமே அதால என்னை அடித்தாங்க என் தலையில் வாயில் வாயிலேருந்து பிளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சுறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க என்னால் முடியலன்னா உங்க காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சி கழிடுவான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க என்னோட ஜஸ்ட்லாம் எவ்வளோத்தர் அடிச்சிருக்காங்க என்னால் சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீரி எல்லாம் பண்ணிக்கோங்க நியூஸ் பேப்பர்ல வேற பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டி போக மாட்டாங்க ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாவே சரி பண்ணிக்கணும் இவ்வளவு அடிக்கிறாங்க என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்ச அடுத்து திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்னதான் ரொம்ப முடியல ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் என் பேசே மாறிடுச்சு என் தலைமுடிதான் வெட்டி என்ன என்னால முடியல என்ன பண்றதுன்னே என்னால ஒரு

உன்னை உங்கள் வீடே இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க என்னோட பர்சனல் மேட்டர்லாம் நீ அவங்கள்ட்ட பேசுற நீ உங்கள்ட்ட பேசுறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் தாங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ ஆபரேஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இரெகுலர் பீரியன்ஸ்ட் இருக்கு அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போல டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊருக்குள்ளே சொல்லிடுவேன் உன்னை அசிங்கப்படுத்துருவேன் அதுக்கப்புறம் நீ எங்கே போவே நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும் என் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க நான் அவ்வளவு கெஞ்சுவ வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்ன வெளியே அனுப்பிச்சேன் எவன் வந்து கேப்பா கேட்டா எம்எல்ஏ விடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி தான் இருக்கணும் நம்ம எகித்து ஒரு வார்த்தை கேட்க கூடாது கேட்டா நீயே இல்லாத நான் நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க ஒரு சின்ன வேலை ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவுலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ அதனால

கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க நான் லஞ்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மா போட்டு பாத்ரூம் கழிவிட்டு துணி கழிவு எல்லாமே காலையில ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்று மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் வேலை செய்ய உட்கார கூடாது நீ உட்காரத்துக்கு வந்தியா நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்டா சம்பளம் கொடுக்கற இல்ல நானு நீ இன்னும் இப்படி உக்காந்துருக்கனு இன்ன வரைக்கும் ஒரு ரூபாய் கூட என் கையில் கொடுத்ததே இல்லை ஏழு மாசம் வேலை செய்யறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை